எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. நீங்க தீ, நீர், மின்சாரம் ஆகியவற்றை பயன்படுத்தும்போது அவற்றினால் விபத்துகள் ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? கவனக்குறைவினால் ஒருவேளை விபத்துகள் ஏற்பட்டால் என்ன பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த காணொளியில பார்க்கலாம். தீ பாதுகாப்பு. இந்த கட்டடத்துல தீ பிடித்து விட்டது பாத்தீங்களா? இப்படி விபத்துகள் கட்டிடத்திலோ மின்சார கசிவின் மூலமோ பட்டாசு வெடிக்கும் போதோ ஏற்பட்டா நூத்தி ஒன்னு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தீயணைப்பு வீரர்களை வரவழைக்க வேண்டும். அவர்கள் நீர், மணல் மற்றும் வாயுக்களை பயன்படுத்தி தீயினை அணைத்து காயமடைந்தவர்களை காப்பாற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பர். தீ விபத்து ஏற்படாம இருக்கணும்னா பட்டாசு வெடிக்கும்போது தனியா வெடிக்காம பெரியவர்கள் உதவியுடன் வெடிக்கணும். அருகில் வாளியில தண்ணிய வச்சுக்கணும். வீடுகளில் சமையல் செய்யும்போது பருத்தி ஆடைகள் அணிந்து சமைக்கணும். சமையலறை ஜன்னல்கள் எல்லாம் திறந்து வச்சிருக்க வேணும். நீர் பாதுகாப்பு. கடற்கரைக்கு போறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் தானே? அங்க கூட பெரியோர்களுடன் தான் போகணும். தண்ணீரில் குளிக்கக்கூடாது. நீச்சல் குளத்தில் குளிக்கப் போனா பாதுகாப்பு கவச உடை மற்றும் காற்று நிரம்பிய பலூன் ஆகியவைகளை பயன்படுத்தி விளையாடலாம். கிணற்றுக்கு அருகில் விளையாடவோ அதனை எட்டி பார்க்கவோ கூடாது. படகு சவாரி செய்யும்போது கவச உடைகளை அணிந்து பயணம் செய்ய வேண்டும். மின்சார பாதுகாப்பு. மின் கோபுரங்களின் அருகில் விளையாடக்கூடாது. மின் இணைப்பில் இருக்கும் மின்சாதன பொருட்களை தொடவே கூடாது. மின்கம்பங்களின் அருகிலோ அதன் மேலோ ஏறி விளையாடவே கூடாது. ஈர கைகளுடன் மின்விசிறி, மின்விளக்கு சுவிட்சுகளை போடக்கூடாது. போன் சார்ஜர்ல இருக்கும்போது பேசக்கூடாது. தெருக்களில் மின்கம்பங்களின் அருகில் செல்லக்கூடாது. தெருக்களில் உள்ள மின்கம்பிகளை தொடக்கூடாது. தீ, நீர், மின்சாரம் ஆகியவற்றினை கையாளும் பொழுது கவனமாக இருந்து விபத்து ஏற்படாமல் தடுக்கும் முறைகளை இந்த காணொளியில பார்த்தோம். அதை அப்படியே கடைபிடிப்போம். விபத்தை தடுப்போம். நன்றி குட்டீஸ்.